ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலியம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நாளைக்கு திங்கட்கிழமை ஐப்பசி பௌர்ணமி ஈவினிங் ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை வரைக்கும் இருக்குது. சிவனுக்கு நாளைக்கு அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க. வருஷத்து ஒரு டைம் செய்வாங்க. அது ரொம்ப விமர்சையாக சிவாலயத்தில் பண்ணுவாங்க. நம்ம அப்பா சிவனோட அவதாரம், தத்தாத்திரேய அவரோட அவதாரம் தானே, பிரம்மா விஷ்ணு சிவனோட அவதாரம் தானே நம்ம அப்பா. ஸோ அதனால் நம்ம அப்பாவுக்கு இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம ரொம்ப வெகு விமர்சையாக செய்வோம். 4 வருஷமாக நம்மளை ஷீரடி சாய் கூட்டு பிரார்த்தனை மையத்தில் இது ரொம்ப விமர்சையாக செய்வோம். நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. இதை செஞ்சு நிறைய பேர் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பாவோட ஸ்டாச்சுவில் வந்து அழகான சாதத்தை அப்ளை பண்ணி வேண்டுதல். அதே மாதிரி நம்மளோட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இது எனக்கு செஞ்சு இது நடந்திருக்குமா, இது நடந்திருக்கு எனக்கு சொல்லுவாங்க. நிறைய பேர், சாய்ராம் எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தது, இதை வச்சு எனக்கு குழந்தை நான் வந்து இத்தனை டைம் பண்ணுறேன்ப்பா, இந்த அன்னாபிஷேகத்தை நான் இத்தனை டைம் பண்ணுறேன், வியாழக்கிழமை தோறும் நான் 21 டைம் பண்ணுறேன், 30 டைம் பண்ணுறேன், 11 டைம், அவங்கவுங்க என்னென்ன தோன்றுதோ அந்த மாதிரி செஞ்சு நிறைய பேருக்கு பலன் தான் அந்த வாய்ஸ் ரெக்கார்டாக கொடுத்துருப்பாங்க. நானும் அதை நிறைய டைம் போட்டிருக்கிறேன். புதுசாக பழசாக இருக்கிறவங்களுக்கு, ஏற்கனவே இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு இது தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது வந்து இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிறைய பேர், ஆயிரக்கணக்கான பேருக்கு நிறைய நடந்திருக்கு. மெயினாக குழந்தை பாக்கியம், உடல் நல குறைவாக இருக்கிறவங்க. ஏன்னா இது அப்பா மேலே வந்து நம்ம அன்னாபிஷேகம் பண்ணும்போது அந்த சாதத்தை நம்ம எடுத்து நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற பல பல நோய்கள் குணமாகுதுன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நான் அது வந்து நானாக சொல்கிறது, அந்த ஆடியோவும் நிறைய இருக்குது. நீங்கள் கேட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதோட மகிமையை பற்றி நிறைய பேர் சொல்லவும் செஞ்சேன். சாய்ராம் நான் வந்து 11 டைம் தான் நினச்சி நான் 11 வாரம் பண்ணுறேன்னு நினச்சி வேண்டின சாய்ராம், எனக்கு 5வது வாரம் பண்ணும்போது எனக்கு நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் அது கேட்கும்போது நம்மளுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப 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 சிறப்பான நாள். நான் அது வந்து நம்ம வியாழக்கிழமை தோறும் நம்ம செய்வதை இன்றைக்கி அந்த வருஷத்துலேயே அது ரொம்ப முக்கியமான நாள் வருது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறது என்னென்னா, சாய்ராம் சாய்ராம் இது எப்போல்லாம் நம்ம செய்யலாம் இந்த வேண்டுதல்? ஏன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ வந்து 2-3 நாளில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எனக்கு 2-3 நாள்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சாய்ராம் இப்போ நம்ம பண்ணுறேன், அதுக்கப்புறம் நம்ம எப்போ கரெக்டாக பண்ணணும், எனக்கு இது கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னா. ஸோ அப்போ நான் ஏற்கனவே போன இதை பற்றி நம்ம பண்ணும்போது ஆடியோவில் பண்ணும்போது உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ உங்களுக்கு திருப்பி அதை ஒரு தடவை உங்களுக்கு சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். சாய்ராம் இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிக்கும் போது அப்பா சிவனோட அவதாரம் தானே, சரி நம்ம செய்யலான்னு சொல்லிட்டா இதை நம்ம ஆரம்பித்தோம். ஒரு தடவை அன்றைக்கி அந்த ஐப்பசி பௌர்ணமி நம்ம அப்பாவுக்கு நம்ம அந்த மாதிரி அன்னாபிஷேகம் பண்ணோம். இதை பார்த்து நிறைய பேர் வீடியோ போட்டோமே, இது வீடியோ போட்டப்ப இதை பார்த்து ரொம்ப நல்லாயிருக்கு, அப்பா ரொம்ப சிரித்த முகமாக இருக்கார், இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது, இது எனக்கும் பண்ணணும்னு தோணுது, சாய்ராம் இதை நானும் பண்ணட்டுமா, இந்த 9 வாரம் விரதம் இருக்கிற நானும் பண்ணட்டுமா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, நானும் கோரிக்கை வச்சு நான் பண்ணட்டுமா. சில பேர் கனவுல கூட அது நான் தூங்கிட்டு இருந்தேன் சாய்ராம், திடீர்னு பார்த்தா அண்ணா அப்பா வந்து எனக்கு சாதம் கொடுன்னு அப்படின்னு கேட்குற மாதிரி இருந்தது. என்ன சாதம் கொடுன்னு, பசிக்குதுன்னு சொல்கிறது வேறு, சாதம் கொடுன்றது வேறு. எனக்கு அப்போ எனக்கு எல்லாம் டவுட், இது ஒரு வேளை ஒரு அன்னாபிஷேகம் தான் பண்ணணும்னு சொல்கிறாங்களா அப்படின்ற மாதிரி என்கிட்ட நினைக்கிறேன். இந்த ஸ்டார்டிங்கில் இந்த புதுசாக இருக்கிறவங்களுக்கு தெரியணுன்றதுனால இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்போது அந்த டைம் அந்த அந்த அன்னாபிஷேகம் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் நாங்கள் இங்கே போயிட்டோம், ஷீரடிக்கு போயிட்டோம். அப்போ ஷீரடியில் இருந்தோம். இதை பற்றி நிறைய கால்ஸ் அடுத்து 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 வந்துகிட்டே இருந்தது. ஸோ அப்போ இவங்க வந்து துவாரகமாயில் போயிட்டு அப்பா கிட்ட உட்காந்து தியானத்தில் இருக்கும்போது அப்போ அப்பாட்டேருந்து வந்து ஸ்பீச், இது தொடர்ந்து செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க, இது எப்படி செய்யுது, இல்லை வருஷத்துக்கு ஒரு டைம் தானா அப்படின் போது அப்போது அப்பா சாய்பாபா சொன்னது என்னென்னா, இது வந்து வளர்ப்பிறை பிரதோஷத்தில் தான் செய்யணும். 2 மாதம் 2 பிரதோஷம் வரும், இல்லை வளர்ப்பிறை பிரதோஷத்தில் அந்த டைமில் நீங்கள் செஞ்சால் நீங்கள் என்ன காரியம் நினச்சிட்டு செய்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும், நான் நிறைவேற்றி வைக்கிறேன். அது இத்தனை நேரம் நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு இத்தனை டைம் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டுங்க, உங்கள் மனசுக்கு எவ்வளோ படுதோ அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது. இதை தான் நம்ம அடுத்த ஆடியோவில் உடனே ஷீரடியில் இருக்கும்போது இதை உடனே அப்பயே போட்டாச்சு, இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம், மாதத்தில் வர வளர்பிறை பிரதோஷத்தில் மட்டும் இதை செய்யுங்கன்னு. ஸோ இதை செய்ய வச்சு பண்ணும்போது இது நிறைய பேர் செஞ்சாங்க. ஸோ நாட்கள் ஆக ஆக நிறைய பேருக்கு ஒரே ஆசையாச்சு, சாய்ராம் நான் வச்சேன், எனக்கு நிறைய கோரிக்கை நினைச்சு இது நிறைவாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஏன் அங்கே அப்போ பண்ணணும், மாதத்துக்கு ஒரு டைம் வெயிட் பண்ணுறதா, நான் வியாழக்கிழமை எப்போவுமே அப்பாவுக்கு பூஜையெல்லாம் நான் பண்ணுவேன், அபிஷேகம் பண்ணுவேன், ஆராதனை பண்ணுவேன், ஏன் அன்றைக்கி அந்த ஒரு 5 நிமிஷத்தில், ஏன்னா இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை, நிறைய ப்ராசஸிங் இல்லை, வடித்த சாதத்தை அப்பா மேலே அப்ளை பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அப்பாவுக்கு வேண்டுதல் வச்சு நிறைவேற்றுறோம். அது ரொம்ப சிம்பிள் தான் சாய்ராம். இது எனக்கு ஏன் இது பண்ணால், இது பண்ணி அப்பாவை கும்பிட்டா எனக்கு ஒரு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்பாவோட முகம் சாதாரண நிலையில் இருக்கும்போது சிலையில் இருக்கிறதோட அன்னாபிஷேகம் செய்யும் போது அப்பாவோட முகம் ரொம்ப கலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப உயிரோட்டமாக அந்த நிமிஷம் அந்த நொடியில் அப்பா அங்கே உக்காந்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஆசையாக இருக்குது. அதனால் நானே வியாழக்கிழமை செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ வியாழக்கிழமை செய்ய ஆரம்பித்தாங்க. வியாழக்கிழமை வந்து நம்ம சொல்லவே இல்லை, அவங்களே செய்ய ஆரம்பித்தாங்க. இது பழகிடுச்சு, இது பண்ணாமல் என்னால் இருக்க முடியல, நான் எனக்கு நிறைய கோரிக்கைகள் இருக்குது, நான் ஒரு ஒரு கோரிக்கையை வச்சு வச்சு நான் பண்ணிக்கிறேன் செய்கிறான்னு சொல்லி அப்படி ஆரம்பித்தது தான் இந்த வியாழக்கிழமை. வியாழக்கிழமை ஆனால் அவங்க செய்கிறதும் அப்போ வளர்பிறை பிரதட்சணம் செய்கிறதும் அவங்க கண்டினியூவாக பண்ணி அவங்களோட கோரிக்கை என்ன கோரிக்கை இருக்கோ அத்தனை கோரிக்கையும் அவங்க வைக்கும்போது அப்பா அது எல்லாமே படிப்படிப்படியாக நிறைவேற்றினார். அதனால் இப்போது உங்களோட கோரிக்கை கேட்குறவங்க உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ நீங்கள் இதை நீங்கள் இவ்வளோ நாள் வேண்டிக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த இதை பண்ணுங்கள். எப்படி செய்யணும் அப்படின்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை சாய்ராம், ரொம்ப சிம்பிள். அப்பாவுக்கு பச்சரிசியில் சாதம் வடித்து செய்வாங்க, அந்த சிவனுக்கு இது செய்கிறது. நம்ம அப்பா ஃப்ளெக்சிபிளாக நிறைய பேர் சொல்லி நான் சொல்லும் போது இல்லை சாய்ராம் என்னால் பச்சரிசிலலாம் செய்ய முடியாது, ஏன்னா சாதம் இருக்குது என்கிட்ட, அந்த அரிசியில் நான் சாப்பாடுக்கு வச்சு நான் சாப்பிடுவேன், ஏன்னா நான் பச்சரிசி சாப்பிடக்கூடாது. அப்போ நான் உங்களோட விஷயம். ஆனால் முறைன்றது பச்சரிசியில் செய்வாங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல தப்பா நம்ம அப்பா எது இருந்தாலும் ஏற்றுக்குவார். அன்பு தான் நம்ம அப்பாவுக்கு நான் சொல்கிறது தான், அன்பாக நீ எது கொடுத்தாலும் அப்பா ஏற்றுக்குவார். உங்களால் முடிஞ்ச சாதத்தை அப்பா மேலே நீங்கள் அப்ளை பண்ணி சூடாக இல்லாமல் வெது வெதுன்னு இல்லாமல் சும்மா கொஞ்சம் காய கொஞ்சம் நேரம் ஆற வச்ச பின்னாடி அப்பா மேலே அதை அழகாக அப்ளை பண்ணி அது கொஞ்சம் நேரம் வச்சு தீபாரதி இவ்வளோ தான். இந்த எப்போயுமே மேலேருந்து கீழே வரணும், கீழேருந்து மேலே போகாமல் அவரோட முகத்தை தவிர விட்டு உடம்புல இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள், நான் உங்களுக்கு இந்த ஆடியோவில் உங்களுக்கு கண்டினியூஸாக வரும், நீங்கள் பாருங்கள். நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க, நிறைய மக்கள் செஞ்சு நிறைய பலன் அனுப்பிச்சிருப்பாங்க. சரி, அது வந்து கணக்கே இல்லாதவங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க. செலக்டடாக தான் என்னால் போட முடியுது. அப்புறம் அந்த அப்பா மேலே அப்ளை பண்ணி மேலேருந்து கீழே வரைக்கும் வச்சு தீபாரதனை படைக்கிறது உங்கள் இஷ்டம். கூட வச்சாலும் சில பேர் சொல்லுவாங்க, அந்த சாதத்தை நான் தயிராக கலந்து அது பக்கத்தில் வச்சு நான் வைப்பேன். உங்களுக்கு என்னென்ன முடிக்குமோ பிரசாதம் வச்சு அப்பாவுக்கு தீபாராதனை காட்டி உங்களுக்கு என்ன கோரிக்கையோ, இந்த கோரிக்கை நடக்கணும், நான் இத்தனை டைம் நான் அபிஷேகம் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் கோரிக்கை வச்சு அப்பா கிட்ட பண்ணி அந்த சாதம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருந்தால் போதும். நிறைய நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. தீபாராதனை காட்டி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழித்து நீங்கள் அப்பா மேலே இருக்கிற சாதத்தெல்லாம் எடுத்து வடித்து நீங்கள் அதை வந்து எப்போவுமே 3ஆக பிரிப்பாங்க. நீர்நிலையில் ஒரு பக்கம் காக்கா குருவிகளுக்கு, அப்புறம் நம்மளுக்கு. பொதுவாகவே மனுஷன் உயிர் உணவுன்றது எல்லாருக்குமே சரிசமமானது தானே. அதனால் அது எல்லாருக்குமே பகிர்ந்து கொடுப்போம். நம்மளுக்கு அந்த மாதிரி நீர்நிலை இருந்தால் நீர்நிலையில் போடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் காக்கா குருவிக்கு கொஞ்சமாச்சு வைங்க. அந்த சாதம் எப்போயுமே அன்னாபிஷேகம் பண்ணுறவங்க எல்லாமே சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சாய்ராம் அந்த அன்னாபிஷேகம் செஞ்சு அந்த சாதத்தை நான் வச்சு அந்த நொடியில் எப்படி தான் காக்கா வந்து அதை எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு போயிடுதோ தெரியல. அணிலை பொதுவாக நான் அந்த சாதத்தை நான் வச்சு அணில் வந்து எடுத்துகிட்டு போவோம் சாய்ராம். அந்த நேரத்தில் அந்த மாதிரி அணில் வரதுக்கு எங்கள் வீட்டில் அணிலே வந்து நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கேன், எனக்கு அணில்லாம் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த அதை வச்சு அது மட்டும் வந்து எடுத்துகிட்டு போவோம். எனக்கு இது ஒரு ஆச்சரியமாகவே இருக்கும் சாய்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வச்சா ஏதோ ஒரு உயிரினம் அதை எடுத்துக்குவாங்க. அது மிச்சம் இருக்கிற அந்த சாதத்தை இந்த மற்ற சாதத்தோடு சேர்த்து கூட உங்கள் வீட்டில் இருக்கிற சாதத்தோடு சேர்த்து கலந்து கூட பக்கத்து வீட்டில் கொஞ்சம் பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை உங்கள் உடம்புக்கு முடியாதவங்களும் நீங்கள் எடுத்துக்கலாம் கொடுக்கலாம். இல்லை நீங்களே எடுத்து குழந்தைங்கிட்ட கொடுத்து நீங்கள் அந்த பிரசாதமாக செய்யலாம். ஏன்னா அப்பா உடம்புலேருந்து கெட்ட அந்த புனிதமான இருந்த புனிதமான அந்த சாப்பாடு இல்லையா, அதை நம்மளுக்கு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்பாவை தண்ணி போட்டு ஜலத்தில் தொடச்சிட்டு திரும்பி வந்து நார்மலாக வச்சுட்டா போதும். ஜஸ்ட்டு இது நம்ம செய்துக்கு 5லேருந்து 10 நிமிஷம் தான் சாய்ராம் ஆகும், மற்றபடி பெரிய ஒன்றுமே இல்லை. ஆனால் இதோட எஃபெக்ட் ரொம்ப பெருசு. என்னடா இது சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. அதை நீங்கள் 2 டைம் 3 டைம் செஞ்சிட்டிங்கனாலும் உங்களுக்கு அதுக்கப்புறம் செய்யணும்னு அது இல்லாமல் உங்களால் இருக்க முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதை செஞ்சிட்டோன்னா சாய்ராம் அதுக்கப்புறம் அதை செய்யணும்னு தான் தோணும் நம்மளுக்கு. ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம், அரை மணி நேரம் 1 மணி நேரம் உட்காந்து நம்ம பண்ணணும் அப்படின்றதில்ல. நம்ம செய்ய சுத்தமான சாப்பாடு தான் வைக்கணும். எப்போயுமே டெய்லியும் சாப்பாடு வடிக்க தான் போகிறோம், அவருக்குன்னு தனியாக நம்ம வடிக்க போகிறது இல்லை. சரி, இருக்கிற சாப்பாடே கரெக்டாக எடுத்து நம்ம அப்பாவுக்கு வச்சுட்டா அதுவே போதும். ரொம்ப அழகாக இருக்கும், அது நிறைவாக இருக்குது. அது பண்ண பின்னாடி எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு என் வாழ்க்கையில். எங்கள் வீட்டில் மாற்றங்கள் வந்து நிறைய பேருக்கு பண கஷ்டம் தீர்ந்துருக்கு, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது பண்ணும்போது பண்ண பண்ண எங்கள் வீடு சுபிட்சமாக மாறி இருக்குது. எப்படி நம்ம லக்ஷ்மி பூஜை பண்ணும்போது வீட்டில் சுபிட்சங்கள் வர மாதிரி அப்பாவோட இந்த பூஜை பண்ண பண்ண எனக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நான்லாம் வந்து கணக்கு வச்சுக்கல சயனம், இத்தனை டைம் போடணும் அத்தனை இதை நான் வாரத்து ஃபுல்லாக நான் பண்ணுவேன். இது இப்போ அந்த சாப்பாடு கிடைக்கிறது நம்மளுக்கு பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்பா மேலே உடம்புல இருந்து அந்த சாப்பாடு எடுத்து நம்ம சாப்பிடும்போது அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால் நான் அதை எப்போவுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன் சாய்ராம் அப்படின்னாங்க. எனக்கு இது முன்னாடியே 2 நாள் முன்னாடி போட வேண்டியிருந்தது சாய்ராம். எனக்கு இங்கே நிறைய வேலை போல அதுவே அதிகமாக இருந்தனால என்னால் போட முடியல. இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் இந்த டைமை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. உங்களோட என்ன கோரிக்கை இருக்கோ இந்த டைம் அப்பாக்கிட்ட வச்சு நீங்கள் இதை பண்ணுங்கள். சரி, இதை எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நாளைக்கு சாயந்தரம் 6 மணியில் இருக்குது. நிறைய பேர் நாளைக்கு காலையிலே ஆரம்பிச்சிடறாங்க சிவன் கோயிலெல்லாம். ஆனால் திதி வந்து ஆரம்பிக்கிறது வந்து பௌர்ணமி திதி தானே நம்ம கணக்கெடுக்க முடியும். அதனால் நாளைக்கு சாயந்தரத்துலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் இன்னொரு விஷயம், செவ்வாய்க்கிழமை மதியானத்துக்கு மேலே இது வருது, என்னென்னா கிரகணங்கள் வருது. அதனால் நாளைக்கு மதியானத்துக்குள்ளே 12 மணிக்குள்ளே அந்த கிரகணம் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிடுங்க. அதான் மண்டே, தான் திங்கட்கிழமை ஈவினிங் 6 மணி மேலேருந்து நீங்கள் நாளைக்கு 12 மணி, செவ்வாய்க்கிழமை 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு முடிச்சிடுங்க. அதுக்கான அப்பா உங்களுக்கு பலன் நிறைய கொடுப்பார். நம்பிக்கையோடு அப்பாவுக்கு செய்யுங்க. உங்களோட கோரிக்கை அப்பா நிச்சயம் நிறைவேற்றுவார். நீங்களே பாருங்கள், நீங்கள் சொல்லுவீங்க, நான் இந்த கோரிக்கை வச்சேன், இப்போ எனக்கு அந்த கோரிக்கை நடந்துருச்சு, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.